ஆண்டவன் காலை பிடிச்சா அவன் கை கொடுத்து காப்பாற்றுவான் நடராஜா கை இப்படி காட்டுது என் காலை வணங்குடா உன்னை நான் காப்பாற்றுறேன் யானை அதுதான் செய்யுது யானை மேலே ஏறணும்னு பாருங்க யானை காலை மடிக்கும் அந்த கால் மேலே ஏறினா துதிக்கி அதை தூக்கி மேலே வைக்கும் காலை பிடிச்சா கை கொடுத்து காப்பாற்றும் யானை பாகனையும் கட்டுப்படுத்தும் பாகனுக்கும் கட்டுப்படும் கடவுள் நம்மையும் கட்டுப்படுத்துவான் நமக்காக கட்டுப்படுவான் யசோதை உரலில் கட்டின போது கட்டுப்படலை பக்திக்கு கட்டுப்படுவான் நாம் தப்பு பண்ணா நம்ம கட்டுப்படுத்தவும் செய்வோம் யானை ஒண்ணுதான் ஓ அது ஒண்ணுதான் பிரணவத்தை சொல்லும் அதனால அந்த யானை இடத்திலே தெய்வத்துக்குரிய குணங்களை எல்லாம் பார்த்ததுனால யானைய முதல்ல வணங்கினான் அந்த யானை வடிவத்திலேயே விநாயகரையும் வணங்க ஆரம்பிச்சான் யானை வடிவத்திலேயே வைத்து இவர் முதல் கடவுள் நான் முதல் முதல் வணங்கினவன் நான் எந்த உதவியும் இல்லாத காலத்தில் எனக்கு எல்லாத்தையும் செய்தது இதுதான்